இனி திமுகவுடன் தான் கூட்டணி என்றும் அவர்கள் எடுக்கும் முடிவைத்தான் மதிமுக பின்பற்றும் என்றும் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். மதிமுகவின் முப்பதாவது பொதுக்குழு கூட்டம் சென்னை அண்ணா நகரில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மத்திய பாஜக அரசின் தமிழக விரோத போக்கை கண்டித்து வரும் பதினான்காம் தேதி தமிழகம் முழுவதும் மத்திய அரசு அலுவலகங்கள் எதிரே கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவது உள்ளிட்ட பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தில் பேசிய துரை வைகோ, கட்சியை வலுப்படுத்த ஒரு திட்டம் வைத்திருப்பதாகவும் அதை ஜனவரியில் தெரிவிப்பதாகவும் கூறினார். அதைத் தொடர்ந்து பேசிய வைகோ, இனி திமுகவுடன் தான் மதிமுக கூட்டணி வைக்கும் என்று கூறினார்.
நாம் இனி திமுக என்ன முடிவெடுக்கிறதோ அதைத்தான் எடுக்க வேண்டும். இடையிலே மாறி மாறி போனதை அவங்க மேல அவங்களுக்கு ஒன்றும் கோபம் கிடையாது. என் மேல கோபம் வர்றதுக்கு நியாயம் இருக்கு அவங்களுக்கு. நம்ம நம்ம கூட்டணியை விட்டு வெளியே போய் நம்மளை ஆட்சிக்கு வரவிடாம சீரழிச்சதே இந்த வைகோ தான் என்று. இப்போ அந்த எண்ணமெல்லாம் எனக்கு இல்லை, யாருக்கு கெடுதல் பண்ணணும்னு. நம்ம கூட வந்தவங்களை பாதுகாக்கணும், அவங்களுக்கு ஒரு நல்ல வெளிச்சத்தை காட்டணும்.
அடுத்து வர அந்த ஒன்றரை வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. நம்ம இப்ப அந்த இந்த ஜனவரியிலிருந்து நான் ஏற்கனவே ஒரு நிகழ்வு நிகழ்வு சொல்லியிருக்கிறேன். நான் நான் இந்த துறைமைக்கு ஒரு திட்டம் வச்சிருக்கேன். என்ன திட்டம் நான் சொல்ல மாட்டேன் நான். ஆனால் கடுமையான உழைப்பு, கடுமையான உழைப்புக்கு நான் தயாரா இருக்கேன். நீங்க தயாரா இருக்கீங்களா?
கடந்த முறை கூட்டணி குறித்து சர்ச்சையாக வேண்டும் என்பதற்காக பேசவில்லை, காங்கிரஸ் தொண்டர்களின் உணர்வை புரிந்து பேசியதாக சிவகங்கை எம்பி கார்த்தி சிதம்பரம் கூறியுள்ளார்.
எங்களுக்கு எங்களுடைய உயரமும் தெரியும், பலமும் தெரியும். கூட்டணியை நாங்கள் முழு முழுமையாக மதிக்கிறோம். கூட்டணியின் மூலமாகத்தான் தேர்தலை சந்திக்க வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம்.
கூட்டணி விவகாரம் தொடர்பாக நீங்கள் பேசுனது பெரிய சர்ச்சையாக இருக்குது. சர்ச்சையாகும்னு நினைச்சீங்களா சார்?
எங்களுடைய ஊழியர் கூட்டத்தில் எங்களுடைய கட்சி தொண்டர்களுடைய உணர்வை புரிந்து கொண்டு நான் உணர்ந்து தான் பேசினேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.